Hi dears, welcome back to channel. Paramedical கோர்சஸ்க்கான கவுன்சிலிங்காக wait பண்ணுறீங்களா? ஸோ கவுன்சிலிங்கான ஷெடியூல் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க? ஸோ ஒன்ஸ் ஷெடியூல் ரிலீஸ் ஆனதும் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்? ஸோ இதை பற்றி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆனதுமே ரெஜிஸ்ட்ரேஷன், பேமெண்ட் இந்த மாதிரி நிறைய பண்ணணும். ஸோ இது பண்ணினா மட்டும்தான் காலேஜஸ் எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். ஸோ அது என்னன்னு சொல்லி தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலை இதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கவுன்சிலிங் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்காக எல்லாருமே வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணதுக்கான பிரிண்ட் அவுட் ஃபார்ம் வந்து உங்ககிட்ட இருக்கும். ஸோ அதில் வந்து அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ப்ராசஸ் பொறுத்தளவு ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எப்படி செக் பண்ணணும்? ஸோ இதை பற்றி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து கமெண்ட்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ரேங்க் லிஸ்ட்டில் பொறுத்தளவு ஸோ மோஸ்ட்லி வந்து அறுபதாயிரத்துக்கு மேலே வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட கட் ஆஃப் ரேஞ்சு கம்மியாக இருந்தாலும் யாருமே கவலைப்பட வேணாம். ஸோ எல்லாருமே வந்து மோஸ்ட்லி செலக்ட் பண்ணுவாங்க. அண்ட் அடுத்து நீங்க பண்ண வேண்டியது கவுன்சிலிங்கான ஷெடியூல் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது நீங்க எப்படி கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும், எந்த டேட்ல அட்டன் பண்ணணும், ஸோ எந்தெந்த காலேஜஸ் எல்லாம் செலக்ட் பண்ணணும், இதுக்கான டேட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டேட்ல தான் நீங்க காலேஜ், உங்களுக்கு பிடிச்ச காலேஜஸ், உங்களுக்கு பிடிச்ச கோர்சஸ் வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ இது பொறுத்தளவு so first round, second round இந்த மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ செப்பரேட் செப்பரேட்டா வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது மார்க்கை பொறுத்து வந்து கண்டக்ட் பண்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து registration, payment, choice filling, login. அதாவது நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்றதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் இருக்குது. அண்ட் பேமெண்ட், பேமெண்ட் மீன்ஸ் நீங்க வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்றதுக்கு பே பண்ணணும். ஸோ எவ்வளோ பே பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு வந்து லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அண்ட் நெக்ஸ்ட் ப்ராசஸ் பொறுத்தளவு சாய்ஸ் ஃபில்லிங். அதாவது நீங்க உங்களுக்கு பிடிச்ச காலேஜஸ், கோர்சஸ் எல்லாமே நீங்க செலக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து எத்தனை காலேஜ் பிடிச்சிருக்கோ, எத்தனை கோர்சஸ் பிடிச்சிருக்கோ எல்லாமே நீங்க செலக்ட் பண்ணலாம். உங்களுடைய மார்க்கை பொறுத்து நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது ஸோ எல்லா காலேஜும் வந்து டிஸ்பிளே ஆகும் அந்த வீடியோல. ஸோ அதில் நீங்கள் எத்தனை காலேஜஸ், எத்தனை கோர்சஸ்னாலும் செலக்ட் பண்ணலாம். ஒரு சில பேருக்கு வந்து எனக்கு வந்து இந்த காலேஜ் மட்டும்தான் வேணும், இந்த கோர்சஸ் மட்டும்தான் வேணும், அந்த மாதிரி நீங்கள் வந்து திங்க் பண்ணும்போது ஸோ உங்களுக்கு பிடிச்ச அந்த கோர்சஸ் எந்தெந்த காலேஜில் இருக்கோ அந்த காலேஜ் எல்லாமே செலக்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பிஃபார்ம் கோர்சஸ் தான் வேணும்னா அந்த பிஃபார்ம் கோர்சஸ் என்னென்ன கவர்மெண்ட் காலேஜில் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அதர்வைஸ் வந்து எனக்கு எந்த கோர்சஸ் கிடைச்சாலும் பரவாயில்ல அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா ஸோ எல்லா கோர்சஸும் நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங்ல செலக்ட் பண்ணலாம், எல்லா காலேஜும் செலக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு காலேஜஸ் மட்டும்தான் செலக்ட் பண்ணணும் அந்த மாதிரி எந்த வித ரூல்ஸும் இல்லை. நிறைய காலேஜஸ் நீங்கள் செலக்ட் பண்ணா தான் உங்களோட மார்க்கை பொறுத்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கோர்சஸ் கிடைக்கும். ஸோ இது நீங்கள் registration, payment, choice filling, login. Login means நீங்கள் காலேஜ் எல்லாம் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் லாக் பண்ணணும். ஸோ இது எல்லாமே நீங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லி கவுன்சிலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அண்ட் அதனால registration, payment, choice filling, login, so இது எல்லாமே நீங்கள் என்ன டேட்ல பண்ணணும், அதாவது twenty four nine twenty two to twenty seven nine twenty two இந்த மாதிரி உங்களுக்கு வந்து த்ரீ டேஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து லாஸ்ட் இயர்க்கான ஷெடியூல், இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த டேட்ல தான் நீங்கள் வந்து எல்லாமே பண்ணணும். ஸோ இதுக்கான லிங்க் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன டேட்ல வந்து கவுன்சிலிங் கண்டக்ட் பண்றோம், எப்போ வந்து லிங்க் ஓப்பன் ஆகும், இது எல்லாமே ஷெடியூலா வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த டேட்ல தான் நீங்க வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும்.
வந்து ரிசல்ட் ரிசல்ட்கான டேட் வந்து கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் இருக்க மாதிரி டுவெண்ட்டி எயிட் நைன் டுவெண்ட்டி டூன்னு சொல்லி லாஸ்ட் இயர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கான ரிசல்ட் வந்து நீங்கள் எப்போ டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு வந்து டேட் கொடுப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோவில் வந்து டுவெண்ட்டி எயிட் நைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டேட்ல தான் நீங்கள் வந்து உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டர், அதாவது யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த கிடைச்ச காலேஜில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணதுக்கான டேட்டும் கொடுப்பாங்க. ஸோ அந்த டேட்ல வந்து முடிஞ்ச அளவு ஜாயின் பண்ணணும். ஸோ இங்கே வந்து நம்ம டுவெண்ட்டி நைன் நைன் வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் முடியுதுன்னா so ten ten twenty two வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டேட்டுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவு நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஸோ இந்த கவுன்சிலிங் பொறுத்தளவு ஸோ ஜென்ரல் ரேங்க் உங்களுடைய rank zero zero one to பதினோராயிரத்தி முந்நூற்றி எண்பது வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம். அதாவது உங்களோட கட் ஆஃப் ரேஞ்ச் டூ ஹண்ட்ரட்ல இருந்து ஒன் செவன்டி ஃபைவ் வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ எப்போ நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும், எந்த ரேங்க்ல இருந்து எந்த ரேங்க் வரைக்கும் அட்டன் பண்ணணும், எந்த கட் ஆஃப்ல இருந்து எந்த கட் ஆஃப் வரைக்கும் அட்டன் பண்ணணும், இது எல்லாமே உங்களுக்கு கிளியரா வந்து ஷெடியூலா வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க.
And first round one A மாதிரியே செகண்ட் ரவுண்ட் ஒன் பிக்கான ஷெடியூலும் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை பொறுத்தளவு ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்போ பேமெண்ட் பண்ணணும், எப்போ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், எப்போ லாக் பண்ணணும், எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும், ரிசல்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, உங்களுடைய அலாட்மெண்ட் ஆர்டரை நீங்கள் எப்போ டவுன்லோட் பண்ணணும், அண்ட் நீங்கள் எப்போ காலேஜ் ஜாயின் பண்ணணும், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அண்ட் இந்த கவுன்சிலிங் பொறுத்தளவு ஜென்ரல் ரேங்க் பதினோராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொன்று டு இருபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம். அதாவது கட் ஆஃப் ரேஞ்ச் பொறுத்தளவு one sixty nine point ninety seven to one fifty வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி தான் இந்த இயர் இருக்கும். இது வந்து லாஸ்ட் இயருக்கான ஷெடியூல். ஸோ இப்படி தான் இந்த இயரும் இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும், எப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், சாய்ஸ் ஃபில்லிங் எப்போ பண்ணணும், ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஷெடியூலாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து லிங்க் ஓப்பன் ஆகும். அந்த லிங்க்கில் கிளிக் பண்ணி நீங்கள் எல்லாருமே உங்களுக்கான காலேஜஸ் நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் இருக்க மாதிரி தான் கவுன்சிலிங்க்கான டேட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச காலேஜஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. அது நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணணும், எது கவர்மெண்ட் காலேஜஸ், எது ப்ரைவேட் காலேஜஸ், எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணணும், ஸோ இதை பற்றி கவுன்சிலிங்க்கான ஷெடியூல் வந்து ரிலீஸ் ஆனதுமே ஸோ நெக்ஸ்ட் நம்மளோட வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting me. Thank you.